அன்புள்ள நண்பர்களே, நான் உங்கள் ரமேஷ் பாபு, Modern Integrated Farming இருந்து. எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். ஆடு எப்படி லாபகரமாக வளர்ப்பது, ஒரு அஞ்சாறு விஷயம் இருக்குது, அதை கடைப்பிடித்தால் போதும். ஃபஸ்ட்டு, சரியான இனத்தை தேர்வு செய்தல். முதலில் கவனிக்க வேண்டியது நாம் எந்த ஆட்டை தேர்ந்தெடுத்து வளர்ப்பது. ஆடு இரண்டு வகைப்படும். ஒன்று வெள்ளாடு, மற்றொன்று செம்மறி ஆடு. பெரும்பாலும் வெள்ளாடு வகையை வளர்க்கிறார்கள். இந்த வெள்ளாட்டு வகையில் நிறைய ரகங்கள் இருக்கிறது. போயர், தலச்சேரி, சிரோகி, சேலங்கருப்பு, பல்லை ஆடுகள், கொடியாடுகள் போன்று இருக்கிறது. நமது ஊருக்கு எந்த ரகம் செட் ஆகிறதோ, நமது தட்பவெட்ப நிலையை தாங்கி வளரும் ஆட்டை தேர்ந்தெடுத்து வளர்த்தால் நாம் லாபகரமாக ஆட்டுப்பண்ணையை வழிநடத்த முடியும். நான் எனது ஊருக்கு செட்டான பல்லை ஆடுகளை வளர்க்கிறேன். இதுதான் ஃபுல்லாக பல்லை ஆடு தான் இது எல்லாமே பார்த்துங்க. எனது இடத்திற்கு தகுந்த இனத்தை தேர்வு செய்து வளர்க்கிறேன். நம்ம அடுத்தது பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தோன்னா தீவன மேலாண்மை. தீவன மேலாண்மை இயற்கையாக என்கிட்ட நிறைய புல் வகைகள் இக்கல இருக்குது. இதில் நான் வந்து இந்த புல்லில் விட்டு தான் ஃபஸ்ட்டு மேய்ப்பேன். அது காலம்பரை மேய்ச்சலுக்கு விட்டுறது. எப்போதும் ஆடுங்களை ஆடுங்களை மேய்ச்சலுக்கு விட்டுறது. அது பாருங்கள், என்னோடய ஆடுகள் வந்து மேயுது, வெளியில் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்படி தான் மேய்ச்சலுக்கு விட்ருவோம். அது மேயறதுனால என்ன லாபம்னா, நம்மளுக்கு தீவனம் வந்து நம்ம செலவு கொஞ்சம் கம்மியாகும் மேயறது. அதனால் தீவன மேலாண்மைங்கிறது முதல்ல நம்ம ஒரு மேய்ச்சலுக்கான இடமாக இருக்க வேண்டும். அது மேயறதுக்கு இடம் இருக்கும், அது ஃப்ரீயாக மேயணும். இந்த பல்லை ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நல்லா மேயணும். அதை நம்ம வெட்டி அப்படி மேய்ஞ்சாதான் அது வந்து சுறுசுறுப்பாக இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு மேய விட்டுடணும். இப்போ நான் வந்து வேலி மசால், இந்த பாருங்கள், வேலி மசால் வச்சுருக்கேன், சூப்பர் நெப்பீர் வச்சுருக்கேன். இதெல்லாம் மேய்ஞ்சிருக்கு வேலி மசால்லாம். அது இதை பாருங்கள், அது நீட்டாக இருக்கும். சூப்பர் நெப்பீர் வச்சுருக்கேன், இது சூப்பர் நெப்பீர். இது அடுத்தது நான் வந்து அகத்திக்கீரை வச்சுருக்கேன். இந்த அகத்திக்கீரை எல்லாத்தையுமே நான் வெட்டி போடுவோம் அதுக்கு.
ஆட்டுக்கு சாயந்தரம் மேய்ஞ்சிட்டு வந்த பிறகு நான் அதை வெட்டி போடுவேன். இதுதான் என்னோடய தீவன மேலாண்மை. அடுத்து நான் வந்து மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இது வச்சுருப்பேன் நான். அடர் தீவனம் வாங்கி ஒரு அஞ்சாறு மூட்டை அடர் தீவனம் வாங்கி அது வச்சு வளர்க்க, அது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கறது. அடர் தீவனத்தில் மக்காச்சோளம் நிறைய இந்த மொட்டுக்கள்லாம் இருக்குது, இந்த துவர மொட்டு இதேமாரி இருக்குது. அது ஒரு நாலஞ்சு இது கலந்துருக்காங்க. அது நல்ல வளர்ச்சியாக இருக்குது ஆடு. இதுவும் தீவன மேலாண்மை வந்து மிகவும் முக்கியமான ஒன்று. அது நம்ம சரியாக கடைபிடித்தாவே நோயிலேருந்து நம்ம ஆடுங்களை காவந்து பண்ணலாம். இந்த அகத்திக்கீரையை வெட்டி போடுறதுனால என்ன பயன்னா, நமக்கு வந்து அகத்திக்கீரையை வெட்டி போடுறதுனால குடல் புழுக்கள் வராமல் தடுக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது குட்டி உற்பத்தி மூலம் வருமானம் ஈட்டுது. எல்லாரும் சொல்கிறாங்க கிடா குட்டியை வாங்கி வளர்த்தா லாபம்ன்ட்டு. ஆனால் கிடா குட்டியை வா உற்பத்தி பண்ணி விற்கிறாங்கல்ல, அவங்களும் லாபம் பார்க்குறாங்கல்ல. இப்போ ஒரு குட்டிக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் போடுறாங்க ரேட்டு. அது கிட்டத்தட்ட ஒரு அவங்களுக்கே கிட்டத்தட்ட மாசத்துல ஒரு மூணு மாசத்துல வந்து அவங்களுக்கு வந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கிடைக்குதுல்ல. அதை நம்ம ஏன் செய்யக்கூடாது? அதனால குட்டி உற்பத்தி மூலம் வருமானம் ஈட்டுதல் மிகவும் அவசியம். அதேமாரி இருந்தால் லாபகரமாக கொண்டு போகலாம் பண்ணைய. அடுத்தது வந்து பார்த்தோம்னா நம்ம அந்த குப்பை என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இது வரைக்கும் கிடா தான் விற்பனை பண்ணியிருக்கேன். குட்டியெல்லாம் வந்து நான் இன்னும் விற்பனை பண்ண ஆரம்பிக்கல. என்கிட்ட இப்போ குறைச்சலான ஆடுகள் தான் இருக்குது. இது சுறுசுறுப்பாக இருக்கும் குட்டிங்கெல்லாம் ஓரளவுக்கு. இந்த அகத்திக்கீரை, அடர் தீவனம், இதுமாதிரி சூப்பர் நேப்பியரு, இயற்கையாக மேயறது. அதனால் பாலுங்க ஆட்டுக்கு நிறையா இருந்தாவே குட்டிங்களும் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். அதனால் குட்டிங்கள் நல்லா வளர்ந்தாதான் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். அதனால் குட்டிகள் மூலமாக நம்ம லாபம் எடுக்க கற்றுக்கணும். அதுதான் மெயினு. அடுத்தது நம்ம சில இது அகத்திக்கீரையை வெட்டி போட்டிருக்கோம் பாருங்க. அகத்திக்கீரை சாப்பிடும். இது குட்டி போட்டிருக்கு ஒரு ஆடு, அதனால தான் இங்கே நின்றுட்டுருக்க. பாக்கியெல்லாம் குட்டி தான் மேலே இருக்கும், பாக்கியெல்லாம் மேய போயிருக்கு ஆடெலாம். அடுத்தது பார்த்தோம்னா கொட்டகை அமைப்பு. நம்ம எப்படி கொட்டகை தயார் பண்ணோம்னா, ஆட்டு கொட்டகை சில பேர் கீழே வச்சு வளர்க்குறாங்க. இன்னொன்று வந்து பரண்மேல். பரண்மேல் ஆடு தான் சிறப்பு. ஒரு பத்து ஆட்டுக்குள்ளே இருந்ததுன்னா கீழே வச்சு வளர்க்கலாம். ஆனால் பத்து ஆட்டுக்கு மேலே போயிட்டுனா நம்ம வந்து மேலே வச்சு வளர்க்குறது தான் சிறப்பு. மேலே வச்சு வளர்க்குறதுனால என்ன பயன்னா, நோய் வராமல் தடுக்கும். நோய் இல்லாமல் இருந்தாவே ஆட்டுக்கு இந்த மழை காலத்தில் பொறுத்த வரைக்கும் கீழே இருக்கும்போது ஒரு தொடர்ந்து ஒரு பத்து நாள் மழை பெஞ்சுதுன்னா ஆடு கொட்டையும் அந்த யூரின் பெஞ்சு அது இதாகிடும். அதை கூட்ட கிட்ட முடியாது. ரொம்ப க நான் கீழே தான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வச்சுருந்தேன். அது ரொம்ப ஆட்டுக்குட்டி இழப்பை ஏற்படுத்தினுச்சு. அதனால என்ன செஞ்சேன், இப்போ பரண் போட்டான், ஷெட் போட்டு இதில் இப்போ ஆடு நல்லா நிற்கிது, போகுது வருது, யூரின்லாம் கீழே போயிடுது, புழுக்கையும் கீழே போயிடுது. சில திக்கான புழுக்கை மட்டும் மேலே இருக்கும் கொஞ்சம், அது மட்டும் நம்ம கூட்டி தள்ளிட வேண்டியதான். அடுத்தது பார்த்தோன்னா நம்ம ஆடு சாணம் மூலம் நம்ம நம்ம நிறைய வருமானம் பெறலாம். அந்த ஆட்டு கழிவுகள் அதை வந்து இப்போ வந்து ரோஜா மாடி தோட்டம் வளர்க்குறவங்களுக்குலாம் நல்லா வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அது நல்லா வளரும் ஆட்டு சாணம் போடுறதுனால. அதனால் ஆடு வளர்ப்பு, ஆட்டு சாணம் மூலம் வருமானம் பெறுதல் ஒரு முக்கியமான விஷயம். நம்ம அதையும் நம்ம பயன்படுத்தி வருமானம் ஈட்ட வேண்டும். இப்போ சாதாரணமாக ஒரு கிலோ பத் அஞ்சு ரூபாலேருந்து பத்து ரூபா வரைக்கும் போடுறாங்க. நான் ஆனால் என்கிட்ட ஒருங்கிணைந்த பண்ணைங்கிறதுனால நான் வந்து எதையும் வெளியில் கொடுக்கறது கிடையாது. நான் எனக்கே பயன்படுத்திக்கிறேன். நண்பர்களே, ஆடு வளர்ப்போம், லாபம் பெறுவோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.